அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கிருபையினால் அல்லாஹுடைய புனிதமான இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் தொடராக இந்த ஆன்லைன் வகுப்பில் பங்கெடுத்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியின் வாயிலாக ஈருலகிலும் நன்மைகளை வாரி வழங்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், Level two அகீதாவுடைய பாடத்தில் சென்ற வகுப்பில் இஸ்லாம் ஈமான் என்கின்ற பாடத்தை நாம் படித்தோம். இன்றைய வகுப்பில அர்கானுல் ஈமான் என்கின்ற ஈமானுடைய அடிப்படைகள் ஆறு. அந்த ஆறு அடிப்படைகளில் முதலாவதாக இருப்பது அல் ஈமானு பில்லா, அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், நமக்கு உணவளிப்பவன், நம்மை பாதுகாப்பவன், நம்மை மரணிக்க செய்யபவன், இப்படி இருக்கக்கூடிய அந்த அல்லாஹுவை நாம் எப்படியெல்லாம் நம்ப வேண்டும் என்கின்ற செய்தியைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வது என்பது ஈமானுடைய முதலாவது அடிப்படை இல்லையா? அர்கானுல் ஈமான் என்கின்ற அந்த பாடத்தில் கூட நாம் படித்தோம். அல் ஈமானு பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி என்று நம்ம படிச்சோம் இல்லையா? முதலாவதாக அல் ஈமானு பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது. அப்போ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது என்பது ஈமானுடைய முதலாவது அடிப்படை. சரி, அவனை நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டா, அவன் மட்டுமே வணக்கத்திற்குரிய தகுதியான ஒரே இறைவன். அவன் மட்டுமே வணக்கத்திற்குரிய தகுதியான ஒரே இறைவன். அவனே அனைத்தையும் படைத்தவன். இந்த உலகமும் இதில் அமைந்துள்ள அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டவை. இந்த நம்பிக்கை வேணும் முதல்ல.
அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவன். அவனை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும். இந்த உலகமும் இதில் உள்ள அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டவை. இந்த நம்பிக்கையை நாம் சரியாக மனதிற்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அந்த அல்லாஹ்வை நாம் நம்பிக்கை கொள்கின்ற பொழுது நாம் இன்னும் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? அவன் பிறந்தவனும் அல்ல, மரணிக்கக்கூடியவனும் அல்ல. அவன்தான் எல்லா படைப்புகளையும் படைப்பவன், அழிப்பவன். அவன் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அவனுக்கு எந்த உதவியும் தேவை கிடையாது. ஆனால் படைப்புகளுக்கு அவனுடைய உதவி என்பது மிக மிக தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அந்த நம்பிக்கை என்ன செய்யணும், நமக்கு வர வேண்டும். ஓகேவா? இப்ப அல்லாஹ்வை நாம் எவ்வாறெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி தான் அல்லாஹ்வை நம்பணும். வெறுமனே வாயினால் நான் அல்லாஹ்வை நம்பிக்கை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது கிடையாது. அப்ப அல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருத்தன் தான். அவனுக்கு குடும்பம் இல்லை, பிள்ளைகள் இல்லை, தாய் தந்தை இல்லை, மனைவி இல்லை, இந்த உறவுகள் எதுவும் அவனுக்கு தேவையும் கிடையாது. அதே போல அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை அப்படின்ற அந்த நம்பிக்கை நமக்கு முதல்ல வரணும். அதோடு மாத்திரமல்ல, படைப்புகளை படைத்து பரிபாலிப்பதில் அவனுக்கு துணையாக யாரும் இல்லை, அவனுக்கு உதவியாக யாரும் இல்லை. எல்லாவற்றிலிருந்தும் அவன் ஒரு தேவையற்றவனாக இருக்கிறான். உண்மை அதுதானே? ஒரு கடவுள் என்கின்ற அந்த அந்தஸ்துக்கு ஒருவன் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் சொன்ன இந்த விஷயம் எந்த விஷயமும் அவனுக்கு தேவை இருக்கக்கூடாது. எல்லோரும் அவனிடத்தில் தான் தேவையானவனாக இருக்க வேண்டுமே தவிர கடவுள் என்பவன் யாரிடத்திலும் எந்த தேவையும் அற்றவனாக இருக்க வேண்டும். அப்பதான் அவன் கடவுளுக்கு தகுதியானவனே இல்லையா? அதனால்தான் அல் குர்ஆனில் அந்த கடவுளுடைய பண்புகளை, கடவுள் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த கொள்கையை அல்லாஹ் மிக தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான் அல் குர்ஆனிலே. கடவுள்னா யாரு தெரியுமா? அவன் எந்த எந்த தேவையும் அவனுக்கு இருக்கக்கூடாது. பிள்ளைகள் இருக்கக்கூடாது, மனைவி மக்கள் இருக்கக்கூடாது, தாய் தந்தையர்கள் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் என்ன ஆகும் நிலைமை? மனிதர்களை போன்று கடவுளுக்கு தாய் தந்தை இருந்தாலோ, பிள்ளைகள் இருந்தாலோ, மனைவிகள் இருந்தாலோ நிலை என்ன ஆகும்? யாரை நாம் கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? கடவுளுக்கு பிறந்தவன் கடவுளாகத்தானே ஆக முடியும். அது போன்ற ஒரு நிலைகள் ஏற்படும். அதனால்தான் கடவுள் என்று சொன்னால் யார் அப்படின்றத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனை பற்றி, நான் தான் கடவுள் என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அல் குர்ஆன்ல சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் அழகுபட சொல்லுகிறான். இப்படி சொல்றான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவ அவன் அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருத்தன் தான். மனிதர்களை நோக்கி நபியே நீங்கள் கூறுங்கள், எப்படி? அல்லாஹ் அவன் ஒருவன் தான், அல்லாஹு ஸமத், அவன் எவரிடமிருந்தும் தேவையற்றவன், எவரிடமிருந்தும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யூலத், அவன் எவரையும் பெறவும் இல்லை. வலம் யூலத், அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்றான்? அல் குர்ஆனில் கடவுள் என்று சொன்னால் அவருடைய இலக்கணம் என்ன என்ன என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வை இப்படித்தான் நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ்வை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் வெறும் வாயளவில் அல்ல. அல்லாஹ் என்பவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை அப்படின்ற அந்த கொள்கையோடு தான் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஓகேவா? இது அல்லாஹ்வை நம்புவதுடைய மிக முக்கியமான ஒரு பாடமாக உங்களுக்கு சுருக்கமாக இந்த பாடத்தில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நாம் எவ்வாறு நம்ப வேண்டும் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களோ, அந்த அடிப்படையில் அல்லாஹ்வை நாம் நம்ப வேண்டும். இதோடு மாத்திரமல்ல, இன்னும் பல செய்திகள் என்ன செய்து அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எத்தகைய ஆற்றல் உடையவன், எப்படியெல்லாம் நாம் இன்னும் நம்ப வேண்டும் என்பதை குறித்த பல்வேறு செய்திகள் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்க இருக்கிறோம். தொடர்ந்து படிப்போம். இந்த பாடத்தினுடைய பயிற்சியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், முதல்ல நம்ம இந்த சூரத்துல் இஹ்லாஸ். சூரத்துல் இஹ்லாஸ் என்பது என்ன? அல் குர்ஆனுடைய நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயம். ஓகேவா? சூரத்துல் இஹ்லாஸ் என்பது நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயம். அதுல மொத்தம் நான்கு வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்களை மனப்பாடம் செய்து அதற்கான பொருளை நீங்க என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது கேள்வியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்கு தகுதியானவன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது ஏன் ஏன் நம்ம அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்கு தகுதியானவன் என்று சொல்கிறோம்? அப்படிதான் ஈமான் கொண்டிருக்கிறோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன் என்று ஷஹாதா கலிமா சொன்னோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏன் அப்படின்ற அந்த விவரத்தை, அதற்கான பதிலையும் நீங்க என்ன செய்யணும், ஆஹ் சொல்ல வேண்டும். அடுத்ததாக அல்லாஹுடைய சில பண்புகள், அல்லாஹுக்கு சில பண்புகள் இருக்கு இல்லையா இல்லையா? அந்த பண்புகளை நம்ம என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். ஓகேவா? இப்படி ஒன்று இப்படியாக ஒரு மூன்று கேள்விகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூரத்துல் இஹ்லாசுடைய பொருளை சொல்ல வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்கு தகுதியானவராக இருக்கிறான் ஏன்? மூன்றாவது அல்லாஹுடைய சில பண்புகளை கூறுக அப்படின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் இந்த பாடங்களை நன்றாக படித்து ஆஹ் முக்கியமான சில விஷயங்களை மனனம் செய்து, அதிலும் குறிப்பாக சூரத்துல் இஹ்லாசுடைய ஆஹ் அந்த அதனுடைய பொருளை என்ன செய்யுங்க, ஆஹ் மனப்பாடம் செய்து இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நோட்டு புத்தகங்களை எழுதி ஆஹ் நமக்கு என்ன செய்யணும், அனுப்ப வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் அல்லாஹை பற்றி அடுத்தடுத்த பாடங்களில் நாம் தொடராக அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.